கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய நாளிலே தேவன் உங்களை சந்திக்க கர்த்தர் கிருபை செய்ததற்காக நன்றி. பராக்கிரமசாலிகள் மேல் ஆளுகை செய்பவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி நியாயாதிபதிகள் 5:8 நாம் வாசிக்கிறோம். அவ்வண்ணமாய் கர்த்தர் பராக்கிரமம் யாரெல்லாம் வல்லமையாய் இருக்கிறார்களோ அவர்கள் மீது தேவனுடைய ஆளுகை இருக்கிறது. ஆகவே தான் அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தாவே கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர் என்று யாத்திராகமம் 15:3 நாம் வாசிக்கிறோம். அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவ்வளவு வெற்றி சிறக்க செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனுடைய கைக்கு விடுவித்து ரட்சித்தபடியினாலே அவர் யுத்தத்தில் வல்லவர் என்றும் கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு அவர் நல்லவர் வல்லவர் என்று யுத்தத்தில் ஜெயம் தந்தவர் என்று புகழ்ந்து பாடினார்கள். நாமும் நம்முடைய பராக்கிரம சாலிகளுக்கு முன்பதாக தேவன் ஆளுகை செய்கிறார். அவரே யுத்தத்தில் வல்லவர் என்பதை நாம் மகிழ்ச்சியோடு இந்த நாளை தொடங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.